அற்புதமான அனுபவத்தை ஆனந்தமாக பகிர்ந்து கொள்ள நான் உங்கள் மஞ்சுநாத குருக்கள். அனுதினம் அனுபவம் சீரிஸ் தொடர்கிறது. உங்களுடைய பேராதரவு எப்பொழுதும் எனக்கு வேண்டும். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அதை பகிர்ந்து கொள்ளுங்கள், ஷேர் செய்து கொள்ளுங்கள். நான் எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களை வந்து உடனுக்குடன் சேரணும்னா சப்ஸ்கிரிப்ஷன் பட்டன் பக்கத்துலேயே அந்த பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது dos and don'ts during pooja அப்படிங்கிற தொகுதிக்குள்ளே நம்ம செல்ல இருக்கிறோம். மந்திரங்களினுடைய முக்கியத்துவம், மந்திரங்களினுடைய சாநித்தியம், அதனுடைய செயல்பாடுகள், அதனுடைய நுணுக்கங்கள், அதனுடைய முக்கியத்துவம், அது எதற்காக தேவை, எப்படி அதை பிரயோகம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன அறிமுகத்தோடு துவங்கினோம். மேற்கொண்டு நம்ம நிறைய பார்ப்போம். மந்திரம் என்னொன்று நமக்கு ஜென்ரலாக இருக்கக்கூடிய ஒரு ஐடியா என்னென்னா, சமஸ்கிருதத்தில் இருக்கணுமா, இல்லைன்னா மாத்ருபாஷைன்னு சொல்லக்கூடிய அவங்கவுங்களுடைய தாய்மொழியில் இருக்கக்கூடியதா அப்படின்ற நிறைய கேள்விகள்லாம் இருக்கு பார்க்குறோம். அன்பர்களே, மந்திரம் என்பது என்னென்னா இறை தன்மை, இறை ஆற்றலுக்கும் மனிதனுடைய உபாசனை செய்யக்கூடிய மனிதனுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பிரிட்ஜு போல நினச்சிக்கலாம். பிரிட்ஜுன்னா இடைப்பட்டு நமக்கு நம் இறைவனுடன் நம்மளை சேர்ப்பிப்பதற்கு ஒரு மொழி ஆற்றல் அப்படின்னு நம்ம எப்படி கம்யூனிகேட் பண்ணிக்கிறோமோ அது போல இயற்கையில் விட்டிருக்கக்கூடிய சக்தி ஆற்றலுடன் நம்ம தொடர்பு கொள்வதற்கு உண்டான முயற்சிகள் தான் இந்த மந்திரங்கள்னு கொள்ளலாம். எப்படி சொல்லணும்னா, இதுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் பெரிய நம்முடைய மூத்தவர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, பெரியவர்கள்லாம் விளக்கியிருப்பவர்கள் நம்ம படிச்சிருப்போம். மந்திரங்கள் வந்து ஒரு கம்யூனிகேட்டிவ் டூலாக நமக்கு செயல்படுகிறது. நான் முன்னாடியே சொன்னது போல் இந்த உபாசனை முறைகள், ஆராதனை முறைகள், இந்த சட்டத்திட்டங்கள்லாம் ஒரு நிலை தாண்டிய பிறகு அந்த சட்டத்திட்டங்கள்லாம் மீறி செயல்படுற அளவுக்கு அதனுடைய இயல்பு நிலை இல்லாமலேயே அப்பாற்பட்ட ஒரு சக்தியை நம்மளை இயக்குவதை நம்ம பார்க்கிறோம். அதுபோல மந்திர உச்சாடனங்கள், மந்திர உபதேசங்கள், மந்திர பிரயோகங்கள் இவையெல்லாம் ஒரு நிலை தாண்டிய பிறகு அந்த மந்திரங்களே நமக்கு பயனற்றதாகவும் அத்தியாவசியமாக இருந்தவை அனைத்தும் அனாவசியமாகவும் கூட மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் மந்திரம் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் நம்மளால சாதிக்க முடியாது. மந்திரம்.